அனைவருக்கும் வணக்கம். புரட்சி தலைவர் நடித்த ஆயிரத்தில் ஒருவன் படத்தினுடைய லாஸ்ட் டே படப்பிடிப்பு முடியுது. முடிந்த பிறகு அந்த படத்துடைய இயக்குனரும் தயாரிப்பாளருமான பி ஆர் பந்துலு புரட்சி தலைவரோட சொல்றாரு, உங்களுக்கு நான் ஏதாவது ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் தரணும்னு நினைக்கிறேன், என்ன வேணும் நீங்களே கேளுங்க அப்படின்னு கேட்குறாரு. தலைவர் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் கொடுத்து தான் பழக்கம், வாங்கி பழக்கம் இல்லை. இருந்தாலும் இவர் மிகப்பெரிய இயக்குனர், இவர் கேட்குறாரு, நம்ம மாட்டேன்னு சொல்கிறதுல சரி வராது அப்படின்ட்டு, சரிங்க எனக்கு இந்த கிஃப்டை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த கிஃப்டை பிஆர் பந்துலு புரட்சி தலைவருக்கு தர்றாரா இல்லையா, அது என்ன கிஃப்ட்டு அப்படிங்கிறத பற்றியும், நடிகர் பாண்டு புரட்சி தலைவர் சந்தோஷப்படுவார், நம்மளை பாராட்டுவார், நம்மளை பெருமைப்படுத்துவார் அப்படின்ட்டு ஒரு விஷயத்தை செஞ்சு புரட்சி தலைவர்கிட்ட கொண்டு போய் காமிக்கிறாரு. ஆனால் இவர் நினச்சது ஒன்று, அங்கே நடந்தது ஒன்று. புரட்சி தலைவர் அவரை பாராட்டுக்கு பதிலாக அவரை கண்டிக்கிறாரு. எதுக்காக கண்டிக்கிறாரு, அப்படி என்ன பாண்டு செஞ்சிட்டாரு? அதே போல் தலைவர்கிட்ட இருந்து இப்படி நம்ம ஒரு அவருக்கு திருப்தி இல்லாத ஒரு செயலை செஞ்சிட்டோமே அப்படிங்கிற எண்ணங்கள் பாண்டு மனசில் உருவாகுது. எப்படியாவது தலைவர் மனசில் நம்ம இடம் பிடிக்கணும் அப்படின்னு வேறு ஒரு விஷயத்தை செஞ்சு தலைவர்கிட்ட மீண்டும் போகிறாரு. அதை புரட்சி தலைவர் பார்த்த உடனே மனம் மகிழ்ந்து பாண்டுவை பாராட்டுறாரா, பெருமைப்படுத்துறாரா, அப்படி என்ன அவர் பாண்டு செஞ்சிட்டு வந்தார்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் விடை தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ பதிவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். அப்படி பார்த்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGR உம் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்களை வாழ வைக்கும் தெய்வத்திற்கு எங்களின் அன்பு காணிக்கை.
ஆயிரத்தில் ஒருவன் படம் புரட்சி தலைவர் MGR உம் புரட்சி தலைவர் அம்மாவும் ஜோடியை நடித்த படம். பி ஆர் பந்துலு தயாரித்து இயக்கிய படம். அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு முழுமையாக முடிஞ்சிருது. அந்த படப்பிடிப்புக்கு புரட்சி தலைவர் கொடுத்த ஒத்துழைப்பில் மனமகிழ்ந்து போகிறாரு பி ஆர் பந்துலு.
சரி, தனக்காக புரட்சி தலைவர் முழு ஒத்துழைப்பு கொடுத்து படப்பிடிப்புல கூடவே இருந்து எல்லாம் சிறப்பாக செஞ்சு கொடுத்தாரு அப்படிங்கிற மன சந்தோஷம், திருப்தி இதெல்லாம் பிஆர் பந்துலுக்கு ஏற்பட்டது. அதன் காரணமாக இவர் என்ன செய்கிறாரு, புரட்சி தலைவர்கிட்ட போய் சொல்கிறாரு, ஏங்க நீங்கள் வந்து ஆயிரத்தில் ஒரு படத்துக்கு நீங்கள் கொடுத்த ஒத்துழைப்பு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. அது இல்லாமல் படம் வெற்றியை நோக்கி போக போகுதுங்கிறது எல்லாருக்கும் நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஆக இந்த சந்தோஷத்தை நான் கொண்டாடுறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு கிஃப்ட் தரணும்னு நினைக்கிறேன். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாத்துக்கும் கொடுத்து தான் பழக்கம், வாங்கி பழக்கலன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் என் அன்பு பரிசாக நான் ஏதாவது உங்களுக்கு தரணும்னு நினைக்கிறேன், நீங்கள் ஏதாவது கேளுங்க அப்படின்னு பிஆர் பந்துலு தலைவரோட சொல்கிறாரு. தலைவர் அப்படி யோசிக்கிறாரு, ஸ்பெஷல் கிஃப்ட்டு அப்படின்ட்டு தலைவர் கேட்குறாரு. என்ன தெரியுங்களா கேட்குறாரு கிஃப்டா? உங்கள் படத்தில் இது வரைக்கும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தார் பார்த்தீங்களா இடிச்ச புலி செல்வராஜ், அவரை என் கூட அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இவர் வேற எந்த ஒரு இதுவுமே சொல்லலை, சரிங்க கூட்டிகிட்டு போய் இவரை பயன்படுத்திங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் இடிச்ச புலி செல்வராஜ புரட்சியில் கேட்குறாருன்னா, ஆயிரத்தில் ஒருவன் படப்பிடிப்புல இவருடைய, அதாவது இடிச்ச புலி செல்வராஜோட சின்சியாரிட்டி, அதாவது அவருடைய ஹேண்ட் ரைட்டிங், அவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்து அவர் செய்த வேலைப்பாடுகள், அவருடைய பிஹேவியர், அந்த சுறுசுறுப்பு எல்லாமே புரட்சி தலைவருக்கு பிடிச்சு போனது. அதனால அடுத்து தாம் சொந்தமாக தயாரிக்க போகிற அடிமை பெண் படத்துக்கு இவரை முழுமையாக நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் இடிச்சப்புலி செல்வராஜ் புரட்சி தலைவர் கேட்டார். அதே மாதிரி இவரும் இடிச்சப்புலி செல்வராஜ் தலைவர் கூட அனுப்பி வைத்தார். அதன் பிறகு கடைசி வரைக்கும் பத்தாண்டுகளுக்கு மேல கடைசி வரைக்குமே புரட்சி தலைவர் கூடவே தான் இருக்கிறாரு இடிச்சப்புலி செல்வராஜ். இவருக்கு திருமணம் செய்து வைத்ததும் புரட்சி தலைவர் தான். இவருடைய தம்பி நடிகர் பாண்டுவுக்கு திருமணம் செய்து வைத்ததும் புரட்சி தலைவர் தான். இடிச்சப்புலி செல்வராஜ் அவருடைய தம்பி பாண்டு எல்லாருக்குமே புரட்சி தலைவர் நல்லது செஞ்சுட்டு வந்தாரு. அதாவது நடிகர் பாண்டு வந்து அப்ப நடிகரா இல்லாத டைமு இவர் என்ன பண்றாரு, புரட்சி தலைவர் மனசுல இடம் பிடிக்கிறதுக்கு புரட்சி தலைவரை வந்து பாராட்டுற மாதிரி, அதாவது குமுதத்துல ஒரு ரெவல்யூஷன் கிளப்புற மாதிரி ஒன்று கிரியேட் பண்ணி, அதாவது இவர் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாரு. எப்படின்னா, நூறு சிவாஜி ஒரு MGR அப்படின்னு ஒரு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஃபிலிம் நியூஸ் ஆனந்துக்கிட்ட சிவாஜி நடித்த பிளாக் அண்ட் ஒயிட் பிக்சர் படங்கள் எல்லா படங்களையும் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டாரு. அப்படி கலெக்ட் பண்ணி அதை கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி ஒட்டி, அதாவது கண்ணு, காது, மூக்கு, வாயு, தலை, ஹேரு, இந்த மாதிரி அனைத்துமே சிவாஜி படங்கள் கட் பண்ண படத்தை ஒட்டி ஒரு ஃபேஸ் தயார் பண்ணிட்டாரு. அந்த ஃபேஸ் யாருதுன்னா புரட்சி தலைவர் MGR உடைய ஃபேஸு. இந்த ஃபேஸ் வரைகிறதுக்கு இவர் பென்சிலோ ப்ரஷ்ஷோ எதையுமே பயன்படுத்தலை. ஒன்லி இவர் கட் பண்ண சிவாஜி படங்களை தான் பயன்படுத்தினாரு. பயன்படுத்தி ஒட்டி ஒரு MGR ஃபேஸ் செஞ்சிட்டாரு. இந்த படம் எப்படி தெரியுங்களா இருக்கும்? பக்கத்துல இருந்து பார்த்தா சிவாஜி படம் தெரியும், அப்ப MGR படம் அங்க தெரியாது. அதே தூரத்துல வச்சு பார்த்தா சிவாஜி படம் தெரியாது, MGR படம் தான் தெரியும். அப்படி ஒரு இதை வந்து செஞ்சு ஒட்டி அதை வந்து தலைப்பு கொடுத்துறாரு, நூறு சிவாஜி ஒரு MGR அப்படின்னு தலைப்பு கொடுத்து குமுதத்துல ஒரு முழு பேஜுக்கு கொடுத்துட்டாரு ஒரு பரிசு போட்டிக்கு போட்டு கீழே பாண்டு அப்படின்னு போட்டாரு. இதை பார்த்த உடனே புரட்சி தலைவர் ரசிகர்கள்லாம் ஏகப்பட்ட சந்தோஷம். அவருக்கு புரட்சி தலைவர் ரசிகர்கள் மத்தியிலிருந்து பாராட்டு கடிதங்கள் பல வருது. ஆனா இதே சிவாஜி ரசிகர்கள் இதை பார்த்துட்டு அவருக்கு அவரை திட்டி கடிதங்கள் எழுதுறாங்க. இப்படி போயிட்டு இருக்குது. ஒரு நாள் பாண்டு என்ன செய்யறாரு, அந்த குமுதத்துல வெளியான இந்த புக்கை தனது அண்ணன் இடிச்ச புலி செல்வராஜனை கொடுத்து, அண்ணே அண்ணே இதை புரட்சி தலைவர் MGR பண்ணி காமிங்கண்ணே அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்புறாரு. இவரும் கொண்டு போய் காமிக்கிறாரு. கொடுத்து என்ன சொல்றாரு, தம்பி பண்ணனுதுங்க பாருங்க அப்படின்னு சொல்றாரு. தலைவரும் பாக்குறாரு. பார்த்துட்டு சரி உங்க தம்பியை தோட்டத்தை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லிடுறாரு. உடனே மறுநாள் இடிச்ச புலி செல்வராஜ் பாண்டை கூட்டிட்டு போறாரு. பாண்டுக்கு இப்ப எப்படி தெரியுங்களா மனநிலை இருக்குது? ஆஹா, அதாவது நூறு சிவாஜி படங்களை ஒட்டி கட் பண்ணி MGR படத்தை நம்ம உருவாக்கிட்டோம். இதை பார்த்து MGR சந்தோஷப்படுவாரு, பெருமைப்படுவாரு. எப்படி நமக்கு ரெண்டு பவுன் மூணு பவுன் செயின் கிடைக்குது தருவாரு அப்படின்னு நம்ம பெருமைப்பட்டுக்கிட்டு போறாரு. போறாங்க தலைவர் வீட்டுக்கு. போன உடனே முதல் வேலையை சாப்பிட சொல்லிடுறாங்க. சாப்பிட்றாங்க. சாப்பிட்ட உடனே பாண்டு உள்ள வர சொல்றாங்க. உள்ள போய் இப்படி நிற்கிறாரு. தலைவர் அந்த புக்கை வச்சுக்கிட்டு பாண்டு கிட்ட கேட்குறாரு, ஆமா இதை நீ தான் பண்ணியா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாங்கன்னு இப்படி தலையாட்டுறாரு. இது தப்பு இல்லையா அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்குறாரு தலைவர். இவருக்கு ஒன்றும் புரியல. அதாவது ஒருவரை தாழ்த்தி அவரை வச்சு வேற ஒரு படம் பண்றது தப்பு இல்லையா? இப்படிதான் பண்ணி நீங்க பேர் வாங்கணுமா? ஆ சொல்லுங்க, இப்படிதான் பண்ணி நீ பேர் வாங்கணுமா? இது தப்பு இல்லையா? இதை பார்த்தா அவங்க மனசு புண்படாதா அப்படின்னு சொல்லி இதே படத்தை சிவாஜி பார்க்கறாருன்னு வச்சுங்க, அவர் மனசு எப்படி புண்படும்? ஆனா சிவாஜி பார்க்கல, அவருடைய ஃப்ரெண்ட்ஸுங்க இப்படிப்பட்ட ஒரு இது வந்து புக்கில் வந்திருக்குன்னு காமிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னா அவர் மனசு எப்படி வேதனைப்படும்? ஒருத்தர் மனசு புண்படுற மாதிரி ஒன்று பண்ணி பேர் வாங்கக்கூடாது, தெரியுதா? நல்ல விஷயங்கள் பண்ணி தான் பேர் வாங்கணும். இது மாதிரி இனிமேல் நீ பண்ணாத போ அப்படின்னு அனுப்பிச்சிடுறாரு. இவருக்கா ஐயோ என்னடா நம்ம இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு ரொம்ப மனசுல ரொம்ப அப்படியே வருத்தாகிறது. உடனே வந்துடுறாரு. அப்ப தலைவருடைய நல்ல குணம் அவருக்கு தெரியுது. பத்தியா, நம்ம வந்து அவர் சிவாஜிய நூறு சிவாஜி ஒரு MGR ன்ற இதில் நம்ம செஞ்சோம். ஆனா இவர் பார்த்தா சந்தோஷப்படுவார் நினைச்சா இது தப்புங்கிற நம்மளை சுட்டி காமிக்கிறாரு, இவரு தானே உண்மையான த தலைவர் அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு வந்துடுறாரு. சரி, தப்பு செஞ்சிட்டோம், இதுக்கு எப்படியாவது நம்ம சரி பண்ணி தலைவர்கிட்ட நம்ம ஒரு நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி இவர் அடுத்த என்ன செய்யறாரு, புரட்சி தலைவருடைய கதாநாயகி லிஸ்ட் எடுக்கிறாரு. அவர் ஃபர்ஸ்ட் படத்தினுடைய கதாநாயகிலிருந்து அப்ப என்ன படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மாவும் நடித்த எங்கள் தங்கம் படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்குது. அன்னைக்கு பிரகாரம் பார்த்தா லாஸ்ட் கதாநாயகி புரட்சி தலைவி அம்மா தான். ஆக என்ன செய்யறாரு, புரட்சி தலைவருடைய முதல் கதாநாயகிலிருந்து புரட்சி தலைவி அம்மா வரைக்கும் அவருடைய நடித்த அந்த கதாநாயகனுடைய படத்தை எல்லாம் அதே பிளாக் அண்ட் ஒயிட் படங்களை எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி ஒட்டி ஒரு புரட்சி தலைவர் MGR உடைய ஃபேஸ் செஞ்சு அதை சரி இதை நம்ம கொண்டு போய் தலைவர்கிட்ட காமிக்கலாம் அப்படின்னு போறாரு. அப்ப என் தலைவர் எங்க இருக்கிறாருன்னா எங்கள் தங்கம் படப்பிடிப்புல இருக்கிறாரு. என்ன படப்பிடிப்பு? அங்க ஒரு பாடல் காட்சி. என்ன பாடல் காட்சி தெரியுங்களா? நான் செத்து போலச்சவண்டா யமனை பார்த்து சிரிச்சவண்டா, இந்த பாடலுடைய படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்குது. அது பிரேக் டைம்ல தலைவர் வந்து உட்காரும் போது இவர் அப்படியே நின்றுக்கிட்டு போய், அண்ணா இந்த மாதிரி படம் பண்ணியிருக்கேன் பாருங்க அப்படின்னு காமிக்கிறாரு. தலைவர் வந்து காமி பார்க்கறாரு. ஆ ஓகே, இந்த மாதிரி செஞ்சா எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது, நீ வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிடுறாரு. அதே மாதிரி மறுநாள் போகிறாரு தலைவர். இவருக்கு பாண்டுவுக்கு அஞ்சு சவரனில் ஒரு தங்க செயின் ப்ரெசன்ட் பண்ணுறாரு, கொடுக்குறாரு. அதை வாங்கி அவர் தன்னுடைய பேங்கினுடைய சேஃப்டி லாக்கரில் பத்திரமா வச்சிருக்கிறாரு அவர் சொல்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் நடித்த கேசி பிலிம் சார்பாக தயாரிக்கப்பட்ட படம் குமரி கோட்டம். இந்த படத்துல புரட்சி தலைவரோட புரட்சி தலைவர் அம்மா நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துக்காக ஒரு பாடல் காட்சி, அதாவது புரட்சி தலைவர் ஒரு டிராயிங் வரைஞ்சிக்கிட்டு இருப்பார், வரைஞ்சிக்கிட்டே ஒரு பாடல் பாடுவார். அது வந்து பாணி கார்டனில் வந்து புரட்சி தலைவர் அம்மா தலைவர் பாட பாட அப்படியே அவங்க அங்கேயும் இங்கேயும் எங்கே பாடல் ஓசை வருது அப்படின்ட்டு அவங்க ஒவ்வொரு பக்கமாக தேடி, அதாவது புரட்சியில் பாடுற இடத்த தேடி வர்ற மாதிரி அந்த காட்சி அந்த கார்டனில் எடுக்கிறாங்க. ஒவ்வொரு இடத்தையும் இவங்க தேடுற மாதிரியும் தலைவர் வர்ற பாடிக்கிட்டே அந்த படத்தை வரைகிற மாதிரியும் காமிச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் படத்தை தலைவர் வரைகிற மாதிரி காமிப்பாங்களோ அந்த படத்தை அப்போ காமிக்க மாட்டாங்க, என்ன படம் வரைகிறாங்க அப்படிங்கிறத காமிக்க மாட்டாங்க. அந்த பேக் சைடு மட்டும் அப்படியே காமிச்சுக்கிட்டு அந்த பா பாடல் காட்சி எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அது என்ன பாட்டு தெரியுங்களா தலைவர் பாடுறது? எங்கே அவள் என்றே மனம் தேடினேன் ஆவலால் ஓடிவா, அங்கே வரும் என் பாடலை கேட்டதும் கண்களே பாடிவா, முத்தாடு மார்பில் முகம் பார்க்க என்னும், முத்தாடு மார்பில் முகம் பார்க்க என்னும், என் ஆசையின் ஓசையை கேளடி கொஞ்சம், என் ஆசையின் ஓசையை கேளடி கொஞ்சம், மெல்லிய அடையில் மல்லிகை பூவினை மூடவும் வேண்டுமோ, எங்கே அவள் என்றே மனம் தேடினேன் அவளால் ஓடிவா, அங்கே வரும் என் பாடலை கேட்டதும் கண்களே பாடிவா. இந்த பாடல் பாடி முடிப்பாங்க. தலைவர் அப்படியே வரைஞ்சிக்கிட்டு இருப்பாரு. இது பெயிண்டிங்கு, தலைவர் இப்படி வரைஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த பெயிண்டிங்க்கு முன்னாடி வந்து புரட்சி அம்மா வந்து நிற்பாங்க. அந்த படத்தை பார்த்தோன்னே ஐயோ தான் தன்னுடைய படத்தை தான் வரைகிறாரு அப்படின்னு அவங்க சந்தோஷப்படுவாங்க. இப்போ இதுல பாண்டுக்கு என்ன வேலை தெரியுங்களா? தலைவர் வரையக்கூடிய அந்த புரட்சி தலைவர் அம்மாவுடைய படத்தை வரைஞ்சது பாண்டு.
ரியலா அவரு தான் அந்த படத்தை வரைஞ்சிருக்கிறாரு. ஆனா படத்துக்கு புரட்சி தலைவர் வரைகிற மாதிரி அந்த காட்சி எடுத்திருப்பாங்க. இப்போ அந்த ஷூட் போய்கிட்டு இருக்குது. லாஸ்ட் மினிட் என்ன ஆகுது, ப்ரஷ் இல்லாம போயிருது. தலைவர் கையில வச்சிருப்பாருல ப்ரஷ், அந்த ப்ரஷ் அங்க இல்லை, எல்லாம் இருக்குது ப்ரஷ் இல்லை. உடனே ஆர்ட் டைரக்டர் அங்கமுத்து என்ன சொல்றாரு, பாண்டு கிட்ட, நீ இப்போ என்ன பண்ற, சீக்கிரம் சீக்கிரம் போய் உங்க வீடு பக்கத்துல தான் இருக்குது, போய் ப்ரஷ் எடுத்துட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இவரு உடனே ஓடுறாரு, ஓடி போய் டக்கு டக்குன்னு போயிட்டு போய் அவர் வீடு பக்கத்துல தான் இருக்குது, அங்க போய் ஒரு மூணு ப்ரஷ்ஷை கொண்டு வந்து தர்றாரு, ஆர்ட் ப்ரஷ். அந்த ப்ரஷ்ல அதுல ஒரு ப்ரஷ் எடுத்து தலைவர் வரையா இருப்பாருங்க இந்த படத்துல. அந்த தலைவர் அவருடைய கை அந்த ப்ரஷ்ஷை கைப்பட்டு வரைஞ்ச அந்த ப்ரஷ்ஷு பாண்டுவனுடையது. அந்த ப்ரஷ்ஷை புரட்சி தலைவர் அவர் கையால் தொட்டு வரையப்பட்ட அந்த ப்ரஷ்ஷை இவர் அப்படியே அழுங்காம அதை எடுத்து கொண்டு போய் இன்னமும் சேஃப்டி லாக்கர்ல வச்சிருக்கிறாரு. பாத்தீங்களா, புரட்சி தலைவர் கைப்பட்ட அந்த ப்ரஷ்ஷை இன்னமும் அவருடைய ஞாபகார்த்தமா சேஃப்டி லாக்கர்ல வச்சிருக்கிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா சிரித்து வாழ வேண்டும் படத்துல அதுதான் பாண்டு அவர்கள் புரட்சி தலைவர் நடித்த படம். புரட்சி தலைவர் கூட பாண்டு நடித்த படம் சிரித்து வாழ வேண்டும். இந்த படத்துல தலைவர் அப்படியே பாடிக்கிட்டே வருவாரு. இவர் வந்து சீட்டு அடிக்கிட்டு இருப்பாரு பாண்டு. அப்போதான் ஒரு திருட்டுத்தனம் பண்ணிடுவாரு. அதை கண்டுபிடிக்கிற மாதிரி தலைவர் பாடுற இந்த பாட்டு, ஒன்றே சொல்வான் நன்றே செய்வான் அவனே அப்துல் ரஹ்மானாம், ஆண்டான் இல்லை அடிமை இல்லை எனக்கு நானே எஜமானாம், மேரா நாம் அப்துல் ரஹ்மான் மேரா நாம் அப்துல் ரஹ்மான் மேரா நாம் அப்துல் ரஹ்மான் மேரா நாம் அப்துல் ரஹ்மான். இந்த பாட்டை பாடிக்கிட்டே தலைவர் வரும்போது பாட்டு முடிவுல இவர் ஒரு தப்பு பண்ணியிருப்பார் பாண்டு. உடனே ஒரு சட்டையை பிடிச்சி தூக்கி இங்க வந்து இந்த மாதிரி செய்யறியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு காட்சி. தலைவர் வந்து பாண்டு கூட நடிச்ச அந்த சீன் இடிச்சுப்படி செல்வராஜ் இந்த படத்துல நடிச்சிருப்பாரு. ஒரு டைம் என்ன ஆகுது, பாண்டு வந்து பாம்பே போறாரு. பாம்பே போகும்போது அங்க நடிகர் பிரபுதேவாவோட ஃப்ரெண்டு இவரை பார்த்துட்டு சொல்றாரு, ஏங்க நீங்க வந்து புரட்சி தலைவர் கூட நடித்த படம் சிரித்து வாழ வேண்டும் தானேங்கிறாரு. ஆமாங்க அப்படிங்கிறாரு. உங்களுக்கு புரட்சி தலைவரோட ஆசீர்வாதம் இருக்குதுங்க அப்படிங்கிறாரு. எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது தான், மக்கள் சிரித்து நீங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் புரட்சி தலைவர் அப்பயே உங்களை காமெடி நடிகர் ஆக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. <laughs> இன்னொன்னு பாத்தீங்கன்னா உலகம் சுற்று வாலிபன் படம், அந்த படத்துக்கு போஸ்டே ஒட்டக்கூடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. அப்ப அந்த படத்துக்கு தமிழ்நாட்டிலே முதன் முதலாக ஸ்டிக்கர் அறிமுகப்படுத்தப்பட்டது. அந்த ஸ்டிக்கரை வடிவமைத்து கொடுத்தவர் நடிகரும் ஓவியருமான பாண்டு. அதே மாதிரி புரட்சி தலைவர் ஆரம்பித்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழக கொடியான கருப்பு சிவப்பு வெள்ளைக்கு நடுவில் இருக்கக்கூடிய அண்ணா உருவம் பதிக்கப்பட்ட அந்த கொடியினுடைய டிசைன் பண்ணினது பாண்டு. அதே மாதிரி புரட்சி தலைவரின் வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தையும் டிசைன் பண்ணி கொடுத்தது நடிகர் பாண்டு. அந்த வகையில் நடிகர் பாண்டுவை பற்றியும் அவர் புரட்சி தலைவர் மீது கொண்ட அன்பை பற்றியும் இந்த வீடியோவில் பேசியதற்கு நான் உண்மையில சந்தோஷப்படுறேன். அந்த சந்தோஷம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGR உம் ஏஎஸ்ஆரும் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.